இப்போ இந்தியாவிலே இருக்கிற குடிசை பகுதிகள், அதாவது குடிசை வாழ் மக்களுடைய சதவீதம் 17% பேர் குடிசையிலே இந்திய அளவிலே இருக்கிறார்கள். தமிழகத்திலேயும் கிட்டத்தட்ட அதே அளவு இருக்கிறார்கள். ஆனால் chennai மாநகரத்திலே பொறுத்த மட்டும் இந்த 2011 மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி நான்கிலே ஒருவர், கிட்டத்தட்ட 25% பேர் குடிசை பகுதியிலே வாழ்கிறார்கள். இது மும்பை மாதிரி நகரங்களில் ரொம்ப அதிகம், 40% பேர் குடிசை பகுதிகளிலே வாழ்கிறார்கள். அப்போ இவர்களை மறுகுடி அமர்வு செய்கிற போது, அவர்களுக்கு மறுவாழ்வு நீங்கள் இடப்பெயர்வு செய்கிற போது அதை எப்படி செய்ய வேண்டும்? ஏன் அவர்கள் குடிசையிலே வாழுமாறு நிர்பந்திக்கப்பட்டார்கள் என்றால், இந்த நகரம் அவர்களிடமிருந்து தேவையான வேலையை வாங்கிக் கொள்கிறது, ஆனால் அந்த வேலைக்கு இணையான ஊதியத்தை கொடுப்பதில்லை. ஆகவே அவர்களால் நாகரிகமான ஒரு வாழ்க்கையை நடத்த முடியவில்லை. ஆகவேதான் அவர்கள் இப்படிப்பட்ட ஒரு நிலைமைக்கு தள்ளப்படுகிறார்கள். அதை மாற்றுவதற்காக தொடங்கப்பட்டதுதான் இந்த குடிசை மாற்று வாரியம். ஆனால் அது காலத்திலே பின்னாடி நீர்த்து போனது. அதற்கு முகம் கொடுக்கிற விதமாக இந்த அறிக்கை தயாரிக்கப்பட்டது. அப்போ நான் இந்த